அப்படியே யூடியூப்பில் பாரு, சும்மா மூஞ்சிக்கன்னா உன் மூஞ்சி எங்கே?
ஆமாம், இவர் தாங்க அடுத்த சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு. ஆ, மூஞ்சி கடி எப்படி? ஐயோ, யாரும் யூடியூப்ல அப்லோட் பண்ணுறாங்க. எப்படி இந்த மூஞ்சி?
DJ Love Rajesh.
Mixmaster Crew.
ஹாய் செல்லக்குட்டீஸ், என்னடா எண்டில் வந்து ஹாய் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வீடியோ ஃபஸ்ட்லேருந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து பார்த்தவங்க மட்டும்தான் இந்த ஆடியோவை லாஸ்ட்டில் கேட்க முடியும். அடிச்சுட்டு பார்த்தவங்களுக்கு இந்த ஆடியோ நான் என்ன பேசியிருக்கேங்கிறதே புரியாது. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது எங்களோட முதலாம் ஆண்டு விளையாட்டு போட்டியை ஆரம்பித்து வைக்கிறதுக்காக நாங்கள் பொதுவாக ஒரு பொங்கல் சாமிக்குன்னு பொது பொங்கல் வச்சு அதோட அபிஷேகத்தை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இந்த அபிஷேகம் முடிஞ்சதும் அடுத்தடுத்து விளையாட்டு போட்டிகள்லாம் ஆரம்பிக்க போகுது. நிறைய விதமான விளையாட்டு போட்டிகள் இருக்குது. 3 நாள் என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்குது. இதோட ஒவ்வொரு விளையாட்டோட வீடியோஸையும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்களோட சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. இது எங்களோட முதலாம் ஆண்டு விளையாட்டு போட்டி இன்றைக்கி ஆரம்பிக்கு. இதே மாதிரியே ஒவ்வொரு வருஷமும் ஹாப்பியாக எல்லாத்தோட சேர்ந்து நிறைய என்ஜாய்மெண்ட்ஸ் வந்து இருக்கணும், நிறைய ஹாப்பினஸ் கிடைக்கணும் எல்லாத்துக்குன்னு சொல்லி கடவுள்கிட்ட நாங்களும் வேண்டிக்கிறோம். ஓகே, வீடியோ நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.